இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறகடிக்க ஆசையில் வந்துட்டு ஒரு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தவங்க, ஒரு லேடி ஒருத்தவங்க. அவங்க பேர் கூட என்னன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் அவங்க பேரை பற்றி தெரியணும் அப்படிங்களா பெருசாக வந்து அவங்கள பற்றி நம்ம வந்து பேரை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஃபுல் பயோடேட்டா வச்சு தெரிஞ்சு பேசணும் வீடியோவில், அதுக்காக நான் வரவே இல்லை. இந்த வீடியோவில் இந்த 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 இன்சிடென்ட்லேருந்து நான் உனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டது, அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறது தான் முக்கியமாக வந்தது. அவங்க வந்துட்டு நிறைய கோபப்பட்டு பேசியிருக்காங்க. இந்த மாதிரி என்னோட வீடியோ லீக் ஆனோடனே வந்து எல்லாருமே வந்துட்டு அந்த வீடியோ கேட்குறீங்க, இதெல்லாம் வந்து உங்கள் அக்காவுக்கு இருக்கு, உங்கள் அம்மாவுக்கு இருக்குது தானே இருக்குது, என்னோட உடம்ப பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கோபத்தில் வந்து பேசியிருக்காங்க. எல்லாமே வாஸ்தவம் தான், நீங்கள் பேசுனது எல்லாமே வந்து கரெக்டான ஒரு இதுதான். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி நூற்றுல ஒரு இருபது பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. எல்லா பசங்களும் எல்லா ஒரு ஆண்களும் அந்த மாதிரி ஒரு இதில் யாருமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் அப்படி வந்து பேசக்கூடாது. பேசணும் நீங்கள் கரெக்டாக பேசியிருக்கணும். ஒரு விஷயத்த என்ன எப்படி பேசியிருக்கணும்னாக்கா, இதை வந்துட்டு நான் வந்து இங்கே எல்லாரையும் நான் தப்பாக சொல்லலை, இந்த மாதிரி இருக்கவங்களை மட்டும்தான் நான் குறித்து சொல்கிறேன், இவங்க எல்லாருமே வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசணும். அதை விட்டுட்டு குறிப்பிட்ட நபரை பற்றி நீங்கள் பேசியிருக்கணும். பொதுவாக உங்கள் அக்கா உங்கள் அம்மாவுக்கெல்லாம் இருக்குதானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசக்கூடாது. மிஸ்டேக் வந்தது உங்கள் ஃபோட்டோ உங்களோட வீடியோ தான் லீக் ஆகி இந்த மாதிரி வந்திருக்கிறது, மற்றவங்க யாரோட வீடியோவும் வரல. அப்போ நீங்கள் வந்துட்டு பேசுகிறப்ப வந்து சில ரெஸ்பெக்டோட பேசி ஆகணும், சில விஷயத்த வந்து கரெக்டாக பேசி ஆகணும், சரிங்களா? இதை வந்து நான் ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக கிடையாது, நீங்கள் பேசுறது கரெக்டாக பேசியிருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதில் வந்துட்டு எல்லா அம்மாவுக்கும் எல்லா அக்காவுக்கும் இருக்கிறது இந்த மாதிரிலாம் பேசணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? அதுலேருந்து வந்திருக்கா, இது வந்து என்னோட வீடியோ கிடையாதுங்க. நீங்களே ஒரு வீடியோ அமைச்சிருங்க. ஏஐ வந்துட்டு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் அப்படின்றது சில பேருக்கு இப்போ புரியாது. ஃபியூச்சரில் வந்து இன்னும் இதை விட பயங்கரமான பிரச்சனை ஆக போகுது. அது என்னன்னாக்கா, ஏஐல வந்து ஏஐ அப்படிங்கிற ஒரு அந்த நல்ல விஷயங்களும் இருக்குது. அந்த ஏஐ நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணலாம், கெட்ட விஷயங்கள் அதிகமாக பண்ணலாம். ஏன்னா அப்படிதான் இருக்குது. அந்த ஏஐ வச்சு பயங்கரமாக யூஸ் பண்ணுறாங்க. நம்மளே எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் நம்மளை வச்சு அந்த ஏஐ பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வருது. இப்போ நிறைய படங்கள்லையும் பார்த்துருப்பீங்க, அது எப்படி எந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க சொன்னது வந்துட்டு அதுதான், அதை டெமோவும் காமிச்சிருந்தாங்க, இது வேற ஒரு வீடியோ வச்சு இப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணியிருந்திருக்கனாக்கா, இது என்னோட வீடியோ கிடையாது, இதற்காக நான் வந்து என்னை வந்து கோவப்படணுங்கிறதுக்காகயோ என்னை வந்து நான் நான் இதுக்கு வந்துட்டு ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் வந்து இது என்னோட வீடியோவே கல்லுன்னு சொல்லிட்டு சும்மா சிம்பிளாக நீங்கள் முடிச்சுட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. சும்மா எல்லாத்தையும் இழுத்து பேசி இருக்கிறவனை எல்லாரையும் இழுத்து நீங்கள் பேசுறதுலாம் தப்பு. எல்லா ஆண்களும் அந்த மாதிரி ஆண்கள் கிடையாது. நீங்கள் வந்து பேசுறது எப்படின்னாக்கா, ஒரு ஒரு பொதுவான ஒரு வீடியோ அனுப்புறீங்கனாக்கா அதை கரெக்டான பேசி அனுப்பிச்சிருக்கணும். இது இதுவே உங்க மற்றவங்க பிரச்சனையே எப்படி இருந்தாலும் லேடிஸ்க்கு ஒரு பிரச்சனை இப்படிதான் இருக்கு, எல்லாரையும் விட்டுட்டு லேடிஸே பிடிக்கிறீங்க அப்படின்னாக்கா எவ்வளோ பேர் சொல்லிட்டு இருக்காங்க. லேடிஸ்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய வீடியோல சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய தப்பான இதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உங்களை பாதுகாத்து பாதுகாப்பாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பேசினாக்கா நிறைய பேசலாம், பெண்கள் உரிமை ஆண்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிட்டு இருக்கலாம். அது நம்மளுக்கு தேவை கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த உங்களோட வீடியோ இல்லைனாக்கா அதை வந்து விட்டுட்டு அதை வந்து மீடியா இனிமேல் இதை வந்து பேச வேணாம் அப்படின்னு நீங்கள் போய் சொல்லியிருக்கணும். அத்தனை மீடியாவும் உங்களை எடுத்து தான் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ என்னமோ எனக்கு என்ன தெரியலனாக்கா, நீங்கள் இதுக்கு முன்னாடி கூட உங்களோட ஃபோட்டோ வீடியோ யாருன்னுமே எனக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இப்போ இன்னும் நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கே தெரியாது யாருன்னே எனக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. சிறகடிக்க சீரியல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். சிறகடிக்க சீரியல் எந்த சீரியலுமே நான் பார்க்க மாட்டேன். ஆனால் அந்த சீ இந்த சிறகடிக்கும் சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அந்த வீடியோவில் வந்து நீங்கள் தான் அந்த சிறகடிக்கும் சீரியலை போய் பார்த்தாக்கா உங்களோட சிறகடிக்க ஆசையா அந்த மாதிரி சீரியலில் வந்து உங்களோட ஃபோட்டோ இருக்குது. ஆனால் நீங்கள் அதில் அதில் வந்துட்டு ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஆனால் இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ உங்க நீங்கள் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கீங்க. அதனால நீங்கள் வந்து அதை அந்த வீடியோ ஸ்டாப் பண்ணுங்க, அதுதான் தெரிஞ்சாச்சு, அதை பற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு பேசியிருக்கலாம். எல்லாம் பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்களும் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களோட அந்த ட்ரெண்டிங்காக அப்படிதான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ அதை பார்த்தாக்க நிறைய பேர் அதை தான் அப்படி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி யாருன்னே தெரிலப்பா, இந்த இது வந்ததுக்கு அப்புறம் இவங்க பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆகுறதுக்கு நிறைய பேர் என்னென்னமோ அசிங்கமான வேலைத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம். உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி நடந்தது வந்து மிகப்பெரிய தவறு. அது வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்காது, அந்த அதை வந்து பெரிய பிரச்சனை இருக்குது. ஆனால் நீங்கள் இனிமே உங்களை பற்றி அவதூறான ஒரு வீடியோவோ இல்லை அவதூறான பேச்சு வந்துச்சுனாக்கா அதை வந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டு போட்டு எல்லாரையும் இழுத்து போட்டு பேசுறது வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு பேச்சு கிடையாது. நீங்கள் வந்து கரெக்டாக பேசுங்க இனிமே, அவ்வளோதான்.